ஜெர்மனியில் வெளிநாட்டு உளவு நிறுவனமான BND இளைஞர்களை தங்கள் நிறுவனத்திற்குள் ஈர்க்கும் வகையிலான பொருட்களை விற்பனை செய்ய தொடங்கியுள்ளது. குவளைகள், பேனாக்கள், டி-ஷர்ட்டுகள், குறிப்பேடுகள் மற்றும் சாக்ஸ் போன்ற பொருட்களே இவ்வாறு விற்பனை செய்யப்படுகின்றன. இவற்றின் விலைகள் 5 யூரோ முதல் 25 யூரோ வரை உள்ளன. இவ்வாறு விற்கப்படும் சில பொருட்களில் BND logo பெரிதாக இருக்கும். உளவாளிகள் பெரும்பாலும் மறைந்தே வாழ்வதால் இவ்வாறு பெரிய லோகோக்கள் பொறிக்கப்பட்டிருப்பது வேடிக்கையாக இருப்பதாக சிலர் கூறுகின்றனர். BND தமது அதிகாரப்பூர்வ பொருட்களை விற்பனை செய்வது இதுவே முதல் முறையாகும். அவர்களிடம் ஏற்கனவே 6500 ஊழியர்கள் உள்ள போதிலும் மேலும் அதிகளவான ஊழியர்களை சேர்த்துக் கொள்ள BND விரும்புகிறது. எனவே இந்த பொருட்கள் இளைஞர்கள் நிறுவனத்தை தெரிந்து கொண்டு அது தொடர்பில் தேடுவதற்கும் அங்கு வேலை செய்ய விரும்பவும் உதவும் என்று BND நம்புகிறது. புதிய திறமையாளர்களை பணிக்கமர்த்துவதற்காக அவர்களின் ஆக்கப்பூர்வமான அணுகுமுறையை காட்டும் வகையில் பயங்கரவாதிகள் தேவை, அவர்களை எங்களுடன் கண்டுபிடியுங்கள் போன்ற செய்திகளுடன் பெர்லினில் விளம்பர பலகைகளையும் அவர்கள் வைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.